எங்களோட siliguri corridor மேலேயா கண்ணு வைக்கிறீங்க? அதே பகுதியில் நாங்கள் என்ன மாதிரி ஒரு எக்ஸசைஸை கண்டக்ட் பண்ணுறோன்னு பாருங்க. இப்படி தாங்க நம்ம இந்தியா ஒரு பெரிய மிலிட்ரி எக்ஸசைஸை கண்டக்ட் பண்ணி நம்மளோட எதிரி நாடுகளுக்கு ஒரு மரண பயத்தை காட்டியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்ததுதான் வந்துச்சு. இதுல இருந்து பங்களாதேஷ் வந்து நம்மளோட siliguri corridor மேல ஒரு மிகப்பெரிய கண்ணா வந்திருக்காங்க. சும்மா சும்மா ஏதாவது ஒண்ணுனா நாங்கள் siliguri corridor மேல கை வச்சிருவோம், இந்தியாவோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை நாங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுவோம் அப்படின்னு இது மாதிரி பூச்சாண்டி காட்டுற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல நம்ம இந்தியா வந்து ரொம்ப கவனமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன இருக்கு அப்படின்னா, பங்களாதேஷ் வந்து லால்மோன்ஹிராட் அப்படின்ற ஒரு ஏர்பேஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு ஏர்பேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு போறாங்க, இதனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்த அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து விட முடியாதுங்க. ஏன்னா இவங்க வந்து சாதாரண இடத்துல ஏர்பேஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலை. இவங்க எந்த இடத்துல தெரியுமா ஏர்பேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க? இவங்க ஏர்பேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ற அந்த இடத்துக்கும் siliguri காரிடருக்கும் வெறும் முப்பது கிலோமீட்டர் தான் வந்து டிஸ்டன்ஸ் வந்து இருக்கு. இதுலயும் வங்கதேசம் மட்டும் இந்த ஒரு ஏர்பேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டா பரவாயில்ல. வங்கதேசம் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, நாங்க மட்டும் இந்த ஏர்பேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது, அதனால எங்களோட நண்பனான சீனா கிட்ட நாங்க வந்து உதவி கேட்டிருக்கோம், சீனா வந்து எங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, அவங்க பண்ற உதவியில தான் நாங்க வந்து இந்த ஏர்பேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பங்களாதேஷ் வந்து சைனா கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. இவ்வளோ போதாதா? சும்மாவே சைனா வந்து இந்தியா வேவு பார்க்கறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ சைனீஸ் அஃபீஷியல்ஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த லால்மான் ஹிராட் ஏர்பேஸுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இல்லை சைனீஸ் அஃபீஷியல்ஸ் மட்டும் வந்தா பரவாயில்ல, பாகிஸ்தான் அஃபீஷியல்ஸும் இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுல என்ன ஒரு சில தகவல் வருது அப்படின்னா, இந்த ஒரு ஏர்பேஸை சைனா மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணல, ஸோ இதுக்கு வந்து சப்கான்ட்ராக்டரா பாகிஸ்தான் தான் இருக்க போறாங்க அப்படின்னு ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, இப்ப சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூன்று நாடுகளும் சேர்ந்து இந்தியாவுக்கு ஒரு மெசேஜை கொடுக்குற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. என்ன மெசேஜ் பார்த்தீங்களா? நாங்க மூணு பேருமே உங்களோட எதிரி நாடுகள், நாங்க மூணு பேருமே கைகோர்த்து இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ட் பிளேஸ்ல நாங்க வந்து ஏர்பேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம். இப்ப இது மூலமா எங்களால உங்களை ஈஸியா வேவு பார்க்க முடியும், எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த பண்ணிட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு இந்தியாவுக்கு ஒரு மெசேஜை கொடுக்கும் விதமாக தான் இந்த விஷயத்த மூன்று நாடுகளும் சேர்ந்து வந்து பண்ணியிருக்காங்க. இதனாலதான் நம்ம இந்தியா வந்து இந்த விஷயத்த வந்து ரொம்ப கவனமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இவங்க உண்மையிலே இந்த இடத்துல என்ன மாதிரி ஏர்பேஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்க, சிவில் ஏர்போர்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்களா, இல்லை வந்து பாத்தீங்கன்னா மிலிட்ரி ஏர்போர்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறாங்களான்னு சொல்லி நம்ம ரொம்ப கவனமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இவங்க இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி நமக்கு மெசேஜ் கொடுப்பாங்க.
அதை வந்து பார்த்துட்டு நம்ம கை என்ன பூ பறிச்சுக்கிட்டா இருக்கோம், நம்மளும் இதுக்கு எதிராக எதையாவது ஒரு நடவடிக்கை எடுப்போம்ல. இதனால தான் நம்ம இந்தியா இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, டீஸ்டா பிரகார் அப்படின்ற ஒரு பெரிய மிலிட்ரி எக்ஸசைஸை வந்து நம்ம வந்து மேற்கொண்டிருக்கோங்க. இந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸை ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மொத்தம் மூணு நாள் வந்து நம்ம நடத்திருக்கோம். இதுதாங்க நம்மளோட எதிரி நாடுகளுக்கு ஒரு பெரிய மரண பயத்தை வந்து காட்ட போகுது. என்னப்பா military exercise கண்டக்ட் பண்றதெல்லாம் பெரிய விஷயமா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது மிலிட்ரி ட்ரில்லை கண்டக்ட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம், இது என்னமோ பெரிய விஷயம் மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நினைக்கலாம். உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா இந்த ஒரு மிலிட்ரி ட்ரில்லை நம்ம சாதாரண இடத்துல பண்ணல, நம்மளும் siliguri corridor பக்கத்துல தான் இந்த ஒரு மிலிட்ரி ட்ரில்லை வந்து பண்ணியிருக்கோம். சும்மா ஏனோ தானோலாம் நம்ம மிலிட்ரி ட்ரில்லை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாம நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த ஒரு ட்ரில்லை நம்ம கிட்ட இருக்கிற மேஜரான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணியிருக்கோங்க. இப்போ இது மூலமா நம்ம இந்தியா பங்களாதேஷ், சைனா, பாகிஸ்தான் இது போன்ற நாடுகளுக்கு ஒரு பெரிய மெசேஜ் வந்து கொடுத்துருக்கோம். என்ன மெசேஜை கொடுத்துருக்கோம்? எங்ககிட்ட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, அந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ஒன்றும் நாங்கள் பூஜை பண்ண மட்டும் வச்சுக்கல, நீங்கெல்லாம் எங்கள் மேலே தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா அதை வச்சு நாங்கள் திரும்ப உங்களுக்கு பதிலடி கொடுப்போம். அதுக்காண்டி தான் இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வச்சுருக்கோம். நாங்கள் ஒன்றும் இதை பூஜை பண்ண வச்சுக்கல அப்படின்னு நம்ம இந்தியா வந்து இந்த மூன்று நாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மெசேஜை வந்து கொடுத்துருக்கோம். இதுலயும் நம்ம இந்தியா இந்த மிலிட்ரி எக்ஸசைஸ்க்கு பேர் வச்சதாங்க பெரிய விஷயம். டீஸ்டா பிரகாரம் வச்சிருக்கோம். இந்த ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸை நம்ம டீஸ்டா நதி பக்கத்துல தான் வந்து நடத்திருக்கோம். இது வந்து வங்கதேசத்துக்கு ஒரு ஸ்பெஷல் வார்னிங் கொடுக்குற மாதிரி தான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் டீஸ்டா ரிவர் சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கு. இந்த டீஸ்டா ரிவர் வாட்டரை வந்து ஷேர் பண்றதுக்கு நம்ம எக்கச்சக்கமான அக்ரிமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்கோம். இவ்வளவே சைனா ஒவ்வொரு தடவையும் இந்தியா மிரட்டுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி தெரியுமா ஹேண்டில் பண்ணுவாங்க? நாங்கள் தான் டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்டை பண்ண போறோம், நாங்கள் பங்களாதேஷ்க்கு வந்து ஹெல்ப் பண்ண போறோம்னு சொல்லி அப்பப்ப இந்த டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்டை தான் வந்து ஆயுதமா இந்தியாவுக்கு எதிராக வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இந்தியா என்ன பண்ணிருக்காங்க, டீஸ்டா நதி பக்கத்துல நம்ம வந்து மிலிட்ரி ட்ரில்லை வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது மூலமா நாங்க என்ன சொல்லியிருக்கோம் பாருங்கப்பா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்துச்சு, சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருந்தான். அதே மாதிரி டீஸ்டா நதியிலையும் கை வைக்க எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அதனால எது பண்றதுனாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க, எங்ககிட்ட பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு நம்மளும் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜை கொடுக்கும் விதமாக தான் இந்த ஒரு மிலிட்ரி ட்ரில்லை வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க. ஆனால் நம்ம இந்தியா வந்து பங்களாதேஷ், சைனா, பாகிஸ்தான் இந்த மூன்று நாடுகள் கிட்டையும் கொஞ்சம் கவனமாக தாங்க வந்து இருக்கணும். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தவொடனே வங்கதேசம் கீழ்த்தனமா என்ன தெரியுமா வேலை வந்து பண்ணாங்க, இந்தியா மட்டும் பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்துனாங்க, நாங்க வந்து சும்மா இருக்க மாட்டோம், நாங்க வந்து இந்தியாவோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை எப்படியாவது நாங்க வந்து பிடிச்சிருவோம், நாங்க அந்த பகுதிகளை ஆக்கிரமிப்பு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் யார் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொன்னாங்க அப்படின்னா, வங்கதேசத்தோட இடைக்கால தலைவரா இருக்க முகமது யூனஸோட எய்டு தான் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னாரு. எப்ப வங்கதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சோ அப்ப இருந்தே அங்க கருத்துக்கள் எந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, எங்களுக்கு இந்தியால உள்ள நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் மேலதான் வந்து கண்ணு, இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை எப்படியாவது நாங்க பிடிச்சே தீர்வோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை தான் மாத்தி மாத்தி சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட மேப்ல நம்மளோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பார்ட்ஸை வந்து இணைக்கிறது, அவங்களோட பகுதி தான் அதுன்னு சொல்றதுன்னு சொல்லி இது மாதிரி தேவையில்லாம இந்தியாவுக்கு பூச்சாண்டி காட்டும் விதமா, அதாவது நீங்க பாகிஸ்தான் மேல கை வச்சீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், நாங்க நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை வந்து பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி சும்மா வந்து வாய்க்கிலேயே பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. இதுலயும் வந்து முகமது யூனஸ் அவர்கள் ஒரு தடவை சைனாக்கு போகும்போது கூட என்ன சொன்னாரு அப்படின்னா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் வந்து முழுக்க முழுக்க நிலப்பரப்பால தான் வந்து சூழப்பட்டிருக்கு, அதனால நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு இருக்கிற ஒரே ஓசன் கார்டியன்னா அது நாங்க மட்டும்தான், அதனால இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல சீனா அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணணும், இதை தான் நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் மனுஷன் பேசிட்டு வந்தாருங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ காண்டாகுது. யாரோட பகுதியை பத்தி யார் பேசுறது? நம்மளோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் உரிமை இருக்கு? சும்மா ஏதாவது பூச்சாண்டி காட்டணும் அப்படின்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா வங்கதேசம் பண்றதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பா வருதுங்க. இந்தியாவோட உதவி இல்லை அப்படின்னா வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடே இன்னைக்கு இல்லை. இப்படி இருக்கும்போது நன்றியை மறந்து எந்த நாடுனால வந்து வங்கதேசம் உருவாச்சோ அந்த நாடையே எதிர்க்கு இன்னைக்கு துணிஞ்சிட்டாங்கன்னா உண்மையிலே அவங்களை என்ன சொல்றதுனே தெரிலங்க. பதிமூணு நாள்ல நம்ம கஷ்டப்பட்டு பாகிஸ்தானுக்கு எதிர்த்து போராடி வங்கதேசம் நாடை வந்து உருவாக்கி கொடுத்தோம். அதே வங்கதேசம் நம்ம கிட்ட வாலாட்டும் போது அந்த வாளை எப்படி ஒட்ட நறுக்கணும்னு நமக்கு தெரியாதா? இப்ப பாகிஸ்தானே நம்மளை சீன்னாங்க, பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பாடம் கற்றுக் கொடுத்தோம், பாகிஸ்தான்னாலே நம்ம கிட்ட தாக்கு பிடிக்க முடியல. இப்படி இருக்கும்போது வங்கதேசம்லாம் நம்மளை எதிர்த்தாங்க அப்படின்னா வங்கதேசத்தோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனா பின்விளைவுகள் எதையுமே யோசிக்காம வங்கதேசம் இருந்துகிட்டு நாங்க இந்தியாவை எதிர்த்தே தீருவோம், பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், சீனா தான் எங்களோட நண்பன் சொல்லி இது மாதிரி ரூட்டை மாத்தி திரியிறாங்க பாத்தீங்களா? உண்மையில வங்கதேச நிலைமை நினைக்கும் போதுதான் ரொம்ப பரிதாபமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.